இது காடுகளில் கிடைக்கக்கூடிய ஒரு வகையான பழச்செடி. இது நல்லா ஒரு கருப்பு கலர்லேயும் ஒரு மாதிரி ப்ளூ கலர்லேயும் பழுக்கும். சாப்பிட்டா இனிப்பு துவர்ப்போடு சேர்ந்த ஒரு சுவை. இது பேர் வழக்கத்தில் பேச்சு வழக்கத்தில் சுரளி பழம்னு சொல்லுவாங்க, சுடலை பழம்னு சொல்லுவாங்க. நல்ல டேஸ்ட் இருக்கும். காடுகளில் கிடைக்கக்கூடிய மலைவாழ் மக்களோட உணவுப் பொருள்களில் இதுவும் ஒன்று. இது வீரப்பழ மரம். சித்திரை மாதம் காலகட்டங்களில் பழுக்கக்கூடியது. ஆனால் இப்போ காய் இல்லை. இது எது காட்டுறேன்னா, இதுவும் வந்து ரெட் கலரில் தான் பழுக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் உங்கள் காடுகளில் இந்த மாதிரியான செடிகளில் மரங்களில் காய்க்கிற பழமாக இருந்தால் சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. மலைவாழ் மக்கள் அதிகமாக சாப்பிடக்கூடிய ஒரு பழம் இது. சொத்தக்கலக்காய் செடின்னு சொல்லுவாங்க, அதான் கலாக்கா. அது நம்ம இதில் செர்ரி பழம்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லைங்களா, அது இது. அது அபூர்வமாக எங்கேயாவது சில இடங்கள்ல தான் இருக்கும். இதுவும் பழம் வந்து பார்த்தா ஒரு கருப்பு கலரில் கலந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா விதைகள் இருக்கும் உள்ளே நிறைய. டேஸ்ட்டு நல்லா இனிப்பு புளிப்பு ரொம்ப இனிப்போடவும் இருக்கும். சின்ன சின்ன பழங்களாக கிடைக்கும். இதுவும் வந்து சேம் அதே டைமில் தான் கிடைக்கும். இப்போ கிடைக்கல. செடிகளை மட்டும் அடையாளப்படுத்துகிறேன். இது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கிற இரும்புலி பழம். சின்ன சின்னதாக காய் இருக்குது இல்லைங்களா. இது நல்லா பழுக்கும், நல்லா ஃபுல் ரெட்டாக வரும். செப்டம்பரில் பழுக்கும். இதெல்லாம் மழைக்கால பழங்கள். இதெல்லாம் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது பக்கத்துலேயே அந்த வீரப்பழ மரம்னு சொல்லி சொன்னோன்னா இது நல்லா பெரிய மரமாகவே வளரும். பாருங்கள் அது எப்படி இருக்குன்னு. சூரிய உதயத்தோட உதயத்தோட இந்த வீடியோவை நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம்.